ஹலோ கைஸ் வெல்கம் பேக் டு டீம் கேங் யூடியூப் சேனல் ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது எபிசோட பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடியோ பார்க்குறது முன்னாடி லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க அப்போ தான் கதையோட கன்ட்டினூட்டி புரியும் இந்த எபிசோட் ஸ்டார்டிங் வந்து போயிடலாம் ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்து நம்ம பிரதர் பார்த்தா அப்போ ஒன்றும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுருக்கிற இடத்துல விட்டாமல் ஒவ்வொருத்தரும் சண்டை போட்டுருக்கு என்ன தான் பிரதரும் பார்த்தா வந்து பீக் லெவல் கிங் லெவலில் இருந்தாலுமே வந்து அவன் தண்டர் கூட இந்த கிங் தண்டருக்கானலேயே அவன் கூட வந்து சண்டை போட முடியல இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ரெட் ஃபேரி அவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இந்த மெக்கானிக்ல அந்த ரெண்டு ரோபோட்ஸ் இவனுக்கு கடுன்னு தப்பிச்சுக்கோம் பர்பிள் அட்டாக பட்றான் அன்னொரு பார்த்தா க்ரீன் கலர் இருக்கானே அந்த க்ரீன் ரோபோட் அவனை அட்டாக் பட்றான் இப்படியே அவனுக்கு ரெண்டு பேர் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவனுக்கு அட்டாக் பார்த்தீங்கன்னா ஹீரோ லாக் பண்ணி ரெண்டு பேர் அட்டாக் நடுவில் வந்து ரெண்டு பேரும் மாட்டுப்பாங்க இந்த பக்கம் செங் பிரதர் பார்த்தினா பார்த்தீங்கன்னா அவனோட எட்டனல் ஃப்ரேம் அப்படின்ற ஒரு பவர் யூஸ் பண்ண பெரிய அட்டாக் பார்த்தா ரெடி பண்ணிட்டுருக்கேன் இந்த பக்கம் இந்த தண்டர் என்னடா பண்ண போகிறான்னு பதவிக்கு அவன் என்ன பண்ணுறாங்கன்னா அவ்வளோ பேர் அட்டாக் அஸ் ஹால்ட்டாக ஒட்டச்சிட்டு பார்த்தீனா வந்து பண்ணுறான் ஸோ இந்த பக்கம் நம்ம ஹீரோ உக்காரங்க ஹீரோ ரெண்டு அட்டாக் மாட்டிட்டு இருக்கான் அவனோட விங்ஸு சில்வர் விங்ஸை வெளியே கொண்டு பார்த்தோன்னா ரெண்டு அட்டாக்கிங் லைஸாக வந்து தடுக்க ஆரம்பிச்சிடலாம் இந்த பக்கம் இந்த மெக்கானிக் டால்ஸு என்னோடய பவரை கொடுத்து பார்த்தீனா அந்த அட்டாக் இன்னும் ஃபோர்ஸ் பண்ணிட்டுருக்கேன் இது ரெண்டு பேரும் தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ தான் மிஸ் ஆகிடும் அந்த இடத்துல இது பக்கம் தண்டர் அந்த முட்டாளுங்களா அவனுக்கு ரெண்டு பேரும் புட்டி ஒன்று ஒரு துப்புல யூஸ்ல அவனை கண்ட கீழே அந்த இடத்துல நான் அப்படி இருந்தால தண்டர் அவன் எனர்ஜி பயமா யூஸ் பண்ணிருக்கேன் பார்ப்பே பார்த்திருங்களா அப்படிங்க சொல்லிட்டு இருக்க அவன் என்ன பண்ணான் கியூபிக் அட்டாக் வந்து பண்றான் ஸோ பிரதர் சிங் நடுவில் தடுப்பார் அவரோட இமார்டல் பாட்டில பார்த்தீங்கன்னா பாதி உடம்பு கிட்டத்தட்ட அழிஞ்சிடும் இதை உடனே ரெட் வேரியா வந்து அண்ணா அப்படின்ற மாதிரி அவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கல வந்து நம்ம செங் பிரதர் ஆஃப் இம்மாற்ற ஒட்டமாக அழிஞ்சு அப்புறம் இடத்துல நின்றுட்டு இருக்கேன் ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா செங் பிரதர் பார்த்தோம்னா லாக் அந்த இடத்துல ஸோ அவனை சொல்கிற நேரத்தில் என்கிட்ட அவனால் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் பேசிகிட்டு இருக்கேன் இந்த பக்கம் ஹீரோவும் பார்த்தோன்னா தப்பிக்க அந்த நேரத்தில் ஸோ பின்னாடி பார்த்தா அதே தண்டர் கியூ பட்டா அந்த அட்டாக் அட்டுக்கு ஹீரோவும் பார்த்தா ஜஸ்ட் மிஸ்ல வந்து அட்டாக் பண்ண வரான் நான் அவனை கொடுனேன் உடனே செங் பிரதர் நிருதா நீ போய் தங்கச்சியை காப்பாற்ற முதல்ல அவளை பிரதர் கற்றுவான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட் ஃபேர் சுற்றி பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரெண்டு பேரும் கொள்றதை கிட்டே வந்துருவாங்க நேரத்தில் இதில் ஹீரோ சரி ஓகே நான் அவளை காப்பாத்துறேன் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா உடனே ஸ்பீடாக போறான் அந்த இடத்துல அந்த இடத்துல கிட்டத்தட்ட வரும்போது உடனே நான் இங்கே இங்கே சாக நீ அவங்க செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் அதை தான் ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல ஸோ செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் அவன் ஆக்டிவேட் பண்ணிட்டு எல்லாருமே வந்து விரண்டு போயிட்டுருக்கேன் அவள் தங்கச்சி தங்கச்சிக்காரி அண்ணா வேணான்னு கத்திட்டு அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி எக்ஸிவ் பண்றான் அந்த இடத்துல ஸோ அவன் செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் பண்ண எல்லாருமே சேஃபான தூரத்துக்கு போகிற ஹீரோ பார்த்தோன்னா வந்து ரெட் வேற பார்த்தா தூக்கிட்டு போயிட்டுருக்கான் அவனு அண்ணா வேணாம் அப்படின்னு கத்திக்கிட்டு அவன் செல்ஃப் பீக் லெவல் கிங் லெவல் இம்மோட்டல் செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் அந்த இடத்துல நடக்குது அதனால கொஞ்சம் ஒட்டச்சிட்டு அந்த ஏட்டரெலாம் கொஞ்சம் ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த இடத்துல வந்து ஹீரோ பார்த்தா வந்து அவளை தூக்கிட்டு போயிட்டு அந்த பவர் தாங்க முடியாமல் பார்த்தா அந்த கிரீன் ரோபோட் அவன் அந்த இடத்துல இறக்கான் இறந்து போகும்போது பர்பிள் கிட்ட அந்த தண்டரை நம்பாத நீ நம்ப மிஷினை கம்ப்ளீட் பண்ணுன்னு சொல்லிட்டு இறந்துருப்பான் அந்த இடத்துல ஒரு பயங்கரமான பிளாஸ்டர் ஸோ யார் யாராவது உயிரோன்னு பார்த்தா அந்த இடத்த தண்டருக்கும் ஆகலை அந்த இடத்துல பார்த்தோன்னா அந்த பர்பிள் அவனே பார்த்தா அந்த ஆர்ட் பேக்கெட் வந்து தப்பிச்சிறான் இடத்துல செங்கிற ட்ரெஷர்ஸ் எல்லாமே இருக்குது அது எல்லாமே பார்த்தோன்னா ஏதோ ஒன்று இருக்கான் இடத்துல பரப்புல எடுக்கலாம்னு போக மொத்த ட்ரெஷர்ஸுமே பார்த்தோன்னா அந்த தண்டை இருக்கான் பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தா வந்து எடுத்துக்கிறாங்க ஐஸ் ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜான் ஜிபி பேசி இவங்க வந்து இந்த பார்த்துட்டு பார்த்துட்டுருங்க அடச்சாக அந்த டோக்கன் இன்னுமே வந்து அவனுங்க கிட்டே தான் இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் டென்ஷனாக இருக்குங்க நம்ம எப்படி அந்த டோக்கனை வந்து எடுத்து அந்த ட்ரெஷ்ஷை நம்ம ஆப்ளைன் பண்ண பண்ணோம் கண்டிப்பாக எல்லாருமே குறோன்னு யோசிச்சுருக்கேன் இந்த பக்கம் நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா வந்து அந்த பணத்தை தூக்கிட்டு போய்ட்டு இருக்கேன் அவளுக்கு கத்திக்கிட்டு இருக்கா என்ன விட்டு அவங்க ரெண்டு பேர் கொண்டே ஆகணும் அப்படின்னு இவ்வளவு பார்த்தீங்கன்னா கத்திக்க இருக்கிறதுல இருக்கிற சொல்லுவான் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான் அந்த இடத்துல உங்க அண்ணன் இந்த இடத்துல உன்னை காப்பாத்த மட்டும் தான் அப்படி அப்படின்னு அந்த இடத்துல வந்து இழந்திருக்கான் அந்த இடத்துல நீ திரும்ப போன நான் கூட கண்டிப்பா சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது இப்போ நம்மளால அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல வேஸ்ட் பண்ணாதான் இடத்துல ஹீரோ யோசிக்கலாம் நான் கோல்டு நான் ஜெயின்ட்டு இவ்வளவு குறுகலான இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து கண்டிப்பா இறக்க முடியாது இவன் நான் என் ஜெரோ ஆரம்பி இந்த இடத்துல இறக்கினாலும் இது ரொம்பவே சின்ன இடமா இருக்கு கண்டிப்பா அவனு ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அவன் டேரக்டா என்னோட ஹியூமன் உடம்பு கூட சண்டை போட்டா அப்படின்னா கண்டிப்பா என்னை வந்து கொண்டுருவான் சோ இந்த இடத்துல நான் கண்டிப்பா நல்ல பொறுமையா இருந்து ஆகண்டு ஈரோம் வேற எதுவுமே வழி இல்லாம பார்த்தீங்கன்னா எடுத்துக்கா இதுவே வெளியே நடந்த அந்த சம்பவமே வேற என்ன இடத்துல பர்பிள் பதா சொல்லுவாங்க இதுல சோ பீக் லெவல் கிங்கோட டிஸ்ட்ராக்ஷன்ல இந்த ஹியூமன்ஸ் வந்து தப்பிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க சாதாரணமானவங்க இல்ல கண்டிப்பா இவங்க வந்து உயிரோடு அவங்கள புடிச்சாகணும் அப்படின்னா இதை கேட்ட இந்த தண்டர் என்ன பண்றான் சரி ஓகே கண்டிப்பா அவங்க புடிச்சாலும் நம்ம சீக்கிரமான கொண்டாடு அவன் பார்த்தா அவன் பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா போக

சத்தம் வந்துருச்சு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல வந்து தப்பிச்சிருவோம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தண்டர் வெப் மாதிரி பார்த்தீங்கன்னா உருவாகிட்டு இந்த இதுல ஹீரோ சொல்றது இல்ல இதனால என்ன தடுக்க முடியாது ஹீரோ பார்த்தீங்கன்னா த்ரீ யூனிவர்ஸ் அவனோட பார்த்தீங்கன்னா அவனோட உருவத்தை பார்த்தீங்கன்னா மூணா பிரிச்சு வந்து தப்பி போயிருப்பான் அந்த இடத்துல அந்த கோர் ஏரியா பார்த்தா தான் வந்துட்டு அந்த இடத்துல அந்த கேங்கி எல்டர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இருக்கா சோ எல்டர் அவன் பவர் யூஸ் பண்ணா ஹீரோ வந்து புரியுது இடத்துல இவனுமே பார்த்தீங்கன்னா வந்து பீக் கிங் லெவல்ல பார்த்தீங்கன்னா வந்து இருக்கான் அப்படின்னு புரிய ஆரம்பிக்க அந்த கெட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தண்டர் அப்புறம் போப்பல் இவனுங்களும் பார்த்தா வந்துருவாங்க இடத்துல ஸோ ஹீரோ ப்ரொடெக்ட் பண்ணிருக்கேன் வந்தவன பார்த்தா அந்த ரெண்டு கையந்து அடிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல பற்றி தண்டரை பற்றி நான் ப்ராப் பண்ணி எடுத்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல அந்த யாஞ்சி பார்த்து வந்து யாஞ்சி பீப்பிள்ஸ் ஒருத்தரும் அந்த இடத்துல வந்து தண்டரேஷாக்காரான் அந்த இடத்துல யாஞ்சி அந்த எல்லோரும் பேசிட்டு வந்திருக்கேன் இதில் ஸோ வந்து ஹியூமன்ஸ் எதிரிகளே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன் ஸோ உங்களை மாதிரியான ஃபாரின் ட்ரைஸ் வந்து எங்களுக்கு சுத்தமாக புரியாது உங்கள் எல்லாேருமே எனக்கு வந்து கொண்டு குவிக்கணும்னு தான் உங்களை இருக்கேன் உங்களா பார்த்துட்டு பார்த்துட்ருக்கேன் யாஞ்சியோட கடைசி உயிரோடு இருக்கிறவன் நான் தான் அப்படிን சொல்லிட்டு இருக்க பண்டர் கேப்பான் நீடா உயிரோட உயிர எடுக்கறானே எவ்வளவு தைரியம்டா கண்ணு முன்னாடி வந்திருப்பு அப்படின அவன் ந நின்னுட்டு இந்த இடத்துல ஹீரோ பேசுற அந்த இடத்துல சோ கண்டிப்பா வந்து தனியாக அங்க இருக்கானேன்னு ஹீரோக்கு புரியற அந்த இடத்துல இந்த இடத்துல நீங்க பண்ணது எல்லாமே வந்து எல்லாம் மூவினா வந்து பாத்துக்கிட்டே இருக்க நீங்க விஷயம் எல்லாமே தெரியும் ஆனா நீங்க பண்ணதே ரேஸ்க்கு நீங்க பண்ணதனால வந்து மறக்கல என்னதான் தான் ஊர் பக்கம் வந்து உங்களுக்கு இருந்தாலும் இது எல்லாமே a plan அப்போ அந்த பாக்ஸ் அப்படின்னு கேட்டுக்க பரவாயில்லடா நீ இருக்கிறதே கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக இருக்கேன் அது வெறும் ஜெம்டி பாக்ஸ் அப்படின்னு சிரிப்பா இருக்காங்க இதை கேட்டவொன்னு எல்லாருக்குமே சரியான வெறும் ஜெம் பாக்ஸ்க்கு ஒரு பீக் லெவல் கிங்கே பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிஸ்ட்ராக்டாக இருக்கான் அப்படின்ட்டு ஹீரோ அந்த பாக்ஸ தூக்கி வெளியே போட இந்த மாதிரி பாக்ஸை ஓப்பன் பண்ண கண்டிப்பா அங்கே ரேஸ்லேருந்து ஒருத்தன் தேவைப்படுவான் எங்களால் மட்டும் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி முடியும் அந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா அவனும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கிளானோட மெத்தடை யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ண அதுக்குள்ளே ஜெனராஜ் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கு ஒரு பிரைட் ஆன ஒளி கேடான்னு பார்த்துருக்கு உள்ள எதுவுமே இல்லை வெறும் ஒன்றுமே இல்லாத பாக்ஸுக்காக தான் பார்த்தோன்னா இந்த இடத்துல நீங்கள் அடிச்சுட்டு வந்து செத்து போனீங்களா அப்படின்னு அதை கேட்டு எல்லாருக்குமே சரியான டென்ஷன் டென்ஷன் வந்த இடத்துல அவனு சொல்லிருக்க அந்த இடத்துல இந்த ட்ரஷரை வந்து ஆப்டைன் பண்ணுறது அதை நானும் வெயிட் பண்ணுறேன் அதுக்கு டோக்கனும் தேவை எங்கள் கிளானோட வந்து ஒரு ஆளும் தேவை ஏன்னா தான் பீக்கில் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நடந்தாலும் நீங்கள் உயிரோட பழச்சிட்டு நான் நம்ப முடியல ஸோ உங்களுக்கு ட்ரஷர் வேணும்னா இந்த ஒரே வழி தான் என் கூட கூட்டு சேருங்க அதுக்கு ஒரு சின்ன வந்து ஒரே விஷயம் தான் இங்கே கிடைக்கிற ட்ரெஷரில் பார்த்தோன்னா வந்து எனக்குமே வந்து பாதி வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிருக்காங்க அந்த இடத்துல என்னோட ரெக்வஸ்ட் ரொம்பவுமே சிம்பிளானது ஸோ எல்லாருமே சேர்ந்து ஓப்பன் பண்ணுவோம் அந்த ட்ரெஷர்ல பாதி என்கிட்ட கொடுக்கு அப்படின்ட்டு அவனு சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல ஸோ அதுக்கு இந்த டோக்கன்ஸ் எனக்கு வந்து இப்போ என்ன சொல்றீங்க கோஆப்ரேட் பண்றீங்களா யார் பங்கு கோஆப்ரேட் பண்ணலையோ அது எந்த டீம்ல நான் ஜாயின் பண்றோம்னா உடனே தண்டர் எனக்கு ஓகே பாடனா இந்த இடத்துல லிங்க் என்ன சொல்ல போறான்னு பார்த்துட்டு இருக்கேன் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ரெட் ரெட் ஃபேரி சொல்லுவோம் அந்த இடத்துல அவன் கூட ஜாயின் பண்ணலாம் ஏன்னா எங்கள் அண்ணா இதுக்காக உயிரை விட்டுருக்கான் கண்டிப்பாக அந்த ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு இடத்துல வந்து ரெட் ஃபேரி எனக்கு சொல்லிட்டு இருக்கேன் இந்த இடத்துல ஹீரோ എന്ത് സമ്മതം ഉടനെ താണ്ടെരി ഓക്കെ எங்களுக்கு வந்து டோக்கன் கொடுக்கவில்லைங்களா ஆனால் நீ ஏதாவது ட்ரிக் மலர் அடைச்சு அப்படின்னா மொத்தம் பற்றி குண்டு போட்டுருவா ஒன்று வெளிகுண்டு பேச ஆரம்பிக்குது அந்த இதுல சரி ஓகேவா இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த கிளான் பற்றி நான் பார்த்துட்டு இருக்கா எல்லை ஒரு பிளான் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்க உடனே இருக்கிற எல்லாருமே ப்ரஷர் ரூமை தேடி பார்த்தா போக ஆரம்பிக்கும் அந்த இதுல ஸோ அவங்களும் போயிருக்க அந்த இடத்துல ஒரு டோர் வந்து வர ஆரம்பிக்குது இந்த இடத்துல ஹீரோ பார்த்தா வந்து அவன் எப்படி பற்றி அந்த டோரை ஓபன் பண்ணுறான் அப்படின்ற மெத்தடை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவன் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல ஸோ அவனு பார்த்து அவங்க கிளாரோட மெத்தடை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல பார்த்து அந்த டோரையும் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ண அதுக்குள்ளே ஒரு உங்களுக்கு டோர் தெரியுது அது பார்த்தீங்கன்னா ஜி லெவல் மெட்டல் அதனோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மில்லியன் சாய்ஸ் கண்ணு வந்து இருக்குது இந்த இடத்துல அதை ஓப்பன் பண்ணு போக இந்த இடத்துல தண்டரை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க அதில் சீப் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கா கண்டிப்பாக நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் என்ன நம்பி பார்த்தா அந்த டோக்கன்ஸ் வந்து என்கிட்ட தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இதை கேட்ட உடனே அப்போ வந்து பார்த்தா அவன் ஜனிஜர் ரிடியூஸ் பண்ணுறான் என்ன என் கூட சண்டை போட போறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா அவன் வந்து சண்டைலாம் போடுற மாதிரி தெரியல அவனுமே பார்த்தா அவங்ககிட்ட இருக்கிற அந்த ரெண்டு டோக்கன்ஸை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வெளியே இருக்காரு நல்ல முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ட்டி சொல்லிட்டு இருக்கா டே அவங்கிட்ட ஏதோ பிளான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது ஸ்கெட்சா கூட லிம்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே அவனுமே வந்து அந்த டவரோட கண்ட்ரோலுக்கு எடுத்து ஏட்டனால் டவர் இந்த வந்து ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல சாக்ரிவைஸ் டவரும் ஓப்பன் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு ஒட்டனையும் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போகும் ஹீரோ சொல்றது மட்டும் உள்ள ஓடிடுறா அதனால ஹீரோ போகக்கூடிய நிலம இந்த பக்கம் இவனு பார்த்தா பார்த்தீங்கன்னா ட்ரெஷர் எடுக்கலான்னு பக்கம் தண்டரம் டெஞ்சிலே டெஞ்சிலேயே வந்து இறங்கியிருக்கு அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா அந்த தண்டர் வந்து இந்த ட்ரெஷர் எனக்கு தான் சொல்லிட்டு இருக்கா வெளியே பார்த்தீங்கன்னா அது கண்ட்ரோல் பண்ணுற டோக்கன்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியவே அந்த இடத்துல இருக்குது அந்த இடத்துல இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கையை நேட்டு ஏதோ ஒரு பவர் ஒரு சிக்னலை பார்த்தீங்கனா கொடுக்க ஆரம்பிக்கிற அந்த இடத்துல அதுதான் சொல்லிட்டுருக்க அந்த இடத்துல ஸோ இந்த ட்ரஷர் வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டீ நீ அளவு ஓப்பன் முடியாது அது வந்து ஒரு ஸ்பெஷலான மெட்டலால் செஞ்சது ஈவன் வெனரபிள்ஸ் இம்மாட்டல் வெனரபிள்ஸோட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து சாக்ரிஃபைஸ்ட் டவர் இந்த இடத்துல பாத்தினா வந்து இந்த டோரை பாத்தினா வந்து க்ளோஸ் பண்ணிவிடும் அப்படின்னு காத்தும் அடுத்த செகண்ட் பாத்தினா அவங்க எல்லாருமே இருக்கிற அந்த டோர் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிற இடத்துல இதை பார்த்தோன்னு எல்லோரு புரிஞ்சிவன் வந்து ஒரு பெரிய இடத்துல மாட்டான அவன இருக்க அந்த இடத்துல யான் ஜியோ நீங்க எல்லாருமே என் ட்ராப்பில் மாட்டிக்கிட்டீங்க ஒரு நாளைக்கு உயிரோட போக முடியும்னு சொல்லிட்டு அவனை சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல இடத்துல வந்து அவன் சொல்லிட்டு இடத்துல இந்த டோர் வந்து யாராலையும் வந்து ஓப்பன் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நாங்கள் எவ்வளோ காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க தெரியுமா இந்த ஒரு வாய்ப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான் இந்த இடத்துல கட்டைசியாக நீங்கள் வந்து வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த வந்து வெளியே போய் லீடர் வந்து ஸோ எல்டர் உங்க சாக்ரிஃபைஸ் கண்டிப்பாக நான் வீணாக்க மாட்டேன் நம்ம கிளானை திரும்ப ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன் அவனை பார்த்தீங்கன்னா உள்ள சிரிச்சுட்டு இருக்கான் உங்க யாராலையும் வந்து உயிரோட போக முடிஞ்சிட்டு இந்த பக்கம் வந்து தண்டனை பார்த்தீங்கன்னா வந்து அவன் நெஞ்சு திரும்பவும் பார்த்தீங்கன்னா வெப்பனை இறக்கி வந்து நீங்கள் சாகப்படான்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த வந்து

ஒவ்வொரு பக்கம் த்ரோனாப் சீரியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்டன் கிரிஃபின் அவர் என்ட்ரி கொடுக்குறாரு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஷாலோ ஸ்டாரில் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரியான சம்மன் பண்ணிடுமா ஷார்ட்ஸ்லேயே அந்த வீடியோ எடுத்து போட்டு என்ன விரி எதுங்கிற சொல்லுங்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக முடிக்கிறேன் நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுங்க ஓகே இந்த வீடியோ வந்து எப்படி சொல்லிட்டு போங்க ஸோ அப்புறம் பிடிடிஎச் பிடிடிஎச் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு மாசான சீன்லாம் வந்து கிடையாது நெக்ஸ்ட் எபிசோடில் ஸோ அதனால வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அடுத்த எபிசோட் நல்லா இருந்துச்சோம்னா ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்னா போடலாம் அதில் உண்மையிலேயே சொல்லிக்கிறால உண்மையே கன்டெண்ட்டாக கொடுப்பானுங்களே புது புது கேரக்டர் இன்ட்ரூஸ் பண்ணுங்களேன் பண்ணுவானுங்களே தவிர ஒரு ஃபைட் சீனாக இருக்காது ஒரு மாசான சீனாகவும் இருக்காது அடுத்த எபிசோட்லேயாவது ஹீரோ பார்த்தோம் ஒரு நைன்த் லெவல் பில்லை வந்து மேக் பண்ணுவோம் அது வந்து நல்லா இருக்கும் ஸோ பிடிஎஹெச் ரெண்டு எபிசோட் அடுத்த எப்பிசோட் வரட்டும் சேர்த்து போட்டுக்கலாம் இப்போ வந்து ஷாரோ சார் ஃபோக்கஸ் பண்ணுவோம் ஓகேஷ் பை இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க லைக் பண்ணிட்டு போங்கப்பா